திருப்பரங்குன்றம் அறுபடைகளில் முதல் வீடாக கொண்டாடப்படக்கூடிய மலை. சில வாரங்களாக அதுல சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸ்ரீகந்தகிரி அப்படிங்கிறது தான் அந்த பழைய பெயர். நீங்க கூட போன இதுலயே ஒரு செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியிலே சொல்லியிருப்பீங்க, ஸ்ரீ கந்தகிரியை தான் சிக்கந்தர் மலையா மாத்திட்டாங்க அப்படின்னு. அங்கேயே அதே மலையில வந்து காசி விஸ்வநாதர் கோவிலுமே அங்க அமைந்திருக்கிறது. இப்ப மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அங்க வந்து பன்றி குட்டிகளை கொண்டு போயிட்டு வேண்டுதல் எங்களுக்கு நிறைவேற்றது வேண்டியது இருக்கு, காசி விஸ்வநாதருக்கு அந்த தல புராணத்துல அப்படி ஒண்ணு வருவதாகவும், அதற்கு வந்து நீதிமன்றத்தை நாடி எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும், பன்றிகளை அங்க பன்றி குட்டிகளை அங்க கொண்டு போயிட்டு எங்களுடைய வழிபாட்டு முறையை நாங்க வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு நீதிமன்றத்துல. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
சயின்ஸ்ல Newton's third law of motion, மூன்றாம் இயக்க விதி. அது என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கு சரிசமமான எதிர்வினை உண்டு. இப்ப ராக்கெட் போறதே அதில் தான். ராக்கெட்ல கீழ் எந்த அளவுக்கு வேகமா வந்து அந்த புகை நெருப்பு வருதோ அந்த அளவுக்கு த்ரஸ்ட் மேல் நோக்கி இருக்கும். இது வந்து சயின்ஸ், மாறாது. இப்ப இதே நியூட்டன் தேர்ட் லா இருக்கு இல்லையா, இது வந்து இந்து சமுதாயத்துக்கு எல்லாத்துக்குமே பொருந்தும், எல்லா சமுதாயத்துக்கும் பொருந்தும். இந்து சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இது கொஞ்சம் ஒரு மாடிஃபைடு நியூட்டன்ஸ் தேர்ட் லா. எப்படின்னா, குமுலேட்டிவ், அதாவது ஒன்று சேர்ந்த எதிர்வினையா வரும். ஏன்னா இந்து சமுதாயம் அப்பப்போ தூங்கிடும், அப்ப அடி கொடுத்தா வாங்கிட்டே இருக்கும், எருமாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி வாங்கிட்டே இருக்கும். ஆனால் கொடுக்கப்பட்டதெல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமா எதிர்வினை ஆற்றும் போது திருப்பி அடிச்சாங்கன்னா வினை ஆற்றியவர்களால் தாங்க முடியாது என்பதற்கு இது ஒரு சின்ன உதாரணமா இந்த செயலை நான் பார்க்க முடியாது. இறைவன் காசி விஸ்வநாதன் வந்து பன்றிகளுக்கு தானும் ஒரு பன்றியாக அவதாரம் எடுத்து பாலூட்டி இருக்கிறார். நமக்கு இந்து சமயத்துல பார்த்தீங்கன்னா தாயாகவே வந்து அந்த தேவாரத்துல பாடுகிறார், தாயினும் சால பரிந்து வந்து அமுதூட்டும் அப்படின்னு பாடுறார். தாயை விட வந்து அதிகமான அன்பை செலுத்தக்கூடிய சிவபெருமான். இதுல திருச்சியில பாத்தீங்கன்னா தாயுமானவர் சுவாமி ஒரு பெண்ணுக்கு பிரசவம் பார்த்திருக்கார் தாயாக வந்து. அப்படி தாயாக வந்து பன்றி குட்டிகளாக பிறந்து சாபம் பெற்ற அந்த தன்னுடைய பக்தர்களுக்கு தாய் பன்றியாகவே வந்து அந்த காசி விஸ்வநாதர் தலத்திலே அருள் பாலித்திருக்கிறார். ஆகவே அந்த தலத்திலே பன்றி குட்டிகளை நாங்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். நியாயமானது. இப்ப இந்த துலுக்கமார்னா கோவிச்சுக்கிறாங்க. கல்வெட்டுல பார்த்தா துலுக்கர் தான் இருக்கு. மாலிக்காபூர் படையெடுப்பு பத்தி மதுரையில கல்வெட்டு இருக்கு, துலுக்கமார் தான் இருக்கு. துலுக்கர் படையெடுப்பு இப்படிதான் இருக்கு. பாரதியார் கவிதைகளை துலுக்கர் தான் பயன்படுத்துகிறார், எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கிறது.
ஆகவே இந்த முஸ்லிம்கள் அப்படி சொன்னா அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போல் இருக்கு. இவர்களெல்லாம் வந்து பன்றியை பார்த்தா ஒரு அருவருப்பு, பிடிக்காது. ஆனால் நம்முடைய இந்து சமுதாயத்துல எல்லா உயிர்களையும் நாம வந்து தெய்வமா பார்க்கிறோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல வரக்கூடிய ஒரு வார்த்தை, ஏகோ விஷ்ணு மகத்பூதம் சர்வபூத பவே, கேள்விப்பட்டிருப்பேன். இறைவன் எல்லா உயிர்களிலும் புல், பூண்டு, மரம், செடி, கொடி, பன்றி, மாடு, ஆடு, யானை எல்லாத்தையும் இறைவன் நீக்கமற நிறைந்திருக்கிறார். அத்தனையும் இறைவனாக பார்க்கக்கூடிய தன்மை இந்துக்களுக்கு உண்டு.
மாணிக்கவாசகரும் அதான் சொல்றாரு, எல்லா பிறப்பும் பிறந்தலைத்தேன்கிறார்.
அதான் சொல்றேன். ஆமா, எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு சொல்கிறார். ஆகவே இது நம்முடைய கோட்பாடு. இந்து சமயத்தில் ஒரு உயர்ந்த தத்துவங்கள் இது ஒன்று. அதே போல இந்த வராகம் என்று சொல்கிறோம், பன்றியை வராகம் என்று சொல்கிறோம். நம்முடைய இது நம்ம பார்த்தோம்னா நம்ம இந்த கோயில்கள்லையோ அல்லது சில விசேஷங்கள்லையோ நம்ம போனோம் சங்கல்பம் பண்ணுவாங்க. ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்திரே அஷ்டாபிகம் சதே கலியுமிகை இப்படி சொல்லுவோம். அது என்னன்னா அது ஒரு காஸ்மிக் கிளாக் தான். என்ன சொல்றாங்கன்னா உலகம் தோன்றி எத்தனை வருஷம் ஆச்சு, அப்புறம் மனிதன் பிறந்து எத்தனை வருஷம் ஆச்சு, உயிர்கள் தோன்றி எத்தனை வருஷம் ஆச்சு, இதை தான் நம்ம என்ன பண்றோம், கல்பம் மன்வந்த் இப்படி நம்ம பிரிச்சிருக்கோம். அதை இந்த வருஷத்தை அதை மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டா எக்ஸாக்டா இருக்கு. அப்ப இந்த நம்ம இருக்கக்கூடிய இந்த கல்பம் என்கூடிய இந்த காலக்கணக்கு அதுல பாத்தீங்கன்னா ஸ்வேத வராக கல்பம், வெள்ளை பன்றியுடைய காலம் தான் இப்ப நம்ம இருக்கக்கூடிய காலக்கணக்கு. அதுல வைவஸ்வத மன்வந்திரம் என்கின்ற அதுல கலியுகத்துல நாம் இருக்கிறோம். இப்படிதான் வருகிறது காலக்கணக்கு. ஆகவே வராகத்தை பன்றியை வழிபடக்கூடியது நம்முடைய இதுலயே இருக்கு. இந்து சமுதாயத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறது, உயர்வாக நினைக்கிறோம். ஏன்னா எல்லாத்தையும் நினைக்கும் போது இதை நினைக்க மாட்டோமா என்ன? அதே போல வெற்றியுடைய கடவுளாக வராகியம்மன், சத்ருவை ஜெயிக்கக்கூடியது வராகியம்மன் என்று அப்படி ஒரு சைவ சாக்தத்திலே அப்படி ஒரு வழிபாடு முறை இருக்கிறது. நீங்க ஸ்ரீமுஷ்ண பார்த்தீங்கன்னா இவர் இருப்பார், பூவாராக சுவாமி இருப்பார். திருப்பதியில போனீங்கன்னா வராகர் சந்நிதி, அங்க கீழே போய் அந்த குளத்துக்கிட்ட அந்த வராகரை பார்த்த பிறகுதான் ஏழுமலையானே பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள்.
பார்த்துட்டு
அந்த அளவுக்கு வராக வழிபாடும் இருக்கிறது. இந்த வராக அவதாரம் என்று சொன்ன உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் வந்து இந்த ஹிரண்யாட்சகன் என்கின்ற அரசன் என்கின்ற அரக்கன் பூமண்டலத்தை சுருட்டி கொண்டு போய் கார்கோடக கடலில் ஒளித்து வைத்து விட்டான். வராக சுவாமி வந்து தன்னுடைய அந்த இது இருக்கிற தந்தத்தால் அதை பூமி வந்து திருப்பி நேராக்கினான். இப்படி நம்ம படிக்கிறோம். அப்ப தீக்காக்காரங்க வீரமணி குரூப் அண்ட் கோ உடனே கிளம்பி வந்துருவாங்க. ஏயா பூமியில தானே கடல் இருக்கு,
அதையே எப்படி சுருட்டிட்டு இப்போ எங்க இருந்துட்டு சுருட்டுறாரு அதை.
அது எப்படி கடல் கேள்வி கேட்பாங்க. ஆமா, இந்த இந்த நீங்க பாத்தீங்கன்னா சத்திய யுகத்தில் நடந்திருக்கிறது, அதுல வருது. அந்த யுக கணக்கு பார்த்தோம்னா இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு சயின்ஸ் தியரி வருது. என்னன்னா ஜெயண்ட் இம்பாக்ட் ஹைபாத்திசிஸ்.
இந்த சமயத்துல சொல்லணும்னு நினைக்கிறதுனால சொல்லிடுறேன். எந்த அளவுக்கு ஹிந்துத்துவம் என்பது, ஹிந்து புராணங்கள் என்பது விஞ்ஞானத்தோடு ஒத்து போயிருக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த சத்தியயோகம் சொல்லக்கூடிய அதே காலக்கணக்கு வச்சு போடுறாங்க. அந்த சமயத்துல பூமியோடைய அச்சு நம்ம 23.5 டிகிரி செல்சியஸ் சாஞ்சிருக்கும். அதனாலதான் வந்து இந்த பருவநிலை மாறுபாடு எல்லாம் வரதுக்கு காரணம் அதுதான், இந்த சாஞ்சி சுத்துறதுனால தான். அந்த இது என்ன ஆகுதுன்னா, ஆகாயத்துல பார்த்தீங்கன்னா சூரியனை விட வந்து பெரிய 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 அதிகமான நிறை கொண்ட மாசு சொல்லுவாங்க. அதிகமான மாஸ், அதிகமான நிறைகள் ஒரே இடத்துல சேர்ந்து என்ன ஆகும்னா அது வந்து கருந்துளையா மாறிடும், பிளாக் ஹோல்னு சொல்கிறார்கள். அந்த பிளாக் ஹோல் என்ன பண்ணும்னா எல்லாத்தையும் முழுங்கிட்டே இருக்கும், அசுரன் மாதிரி ஒளியே முழுங்கிடும். அதனால அது பிளாக்காவே இருக்கும். அது எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, சில பிளாக் ஹோல் பார்த்தீங்கன்னா நம்முடைய சூரியன் என்பது பூமியை போல 108 மடங்கு, அதான் 108 சொல்றோம், 108 முறை சொல்லக்கூடிய 108 மடங்கு பெருசு. அந்த சூரியனை சுத்தி 9 கோள்கள் சுற்றி கொண்டிருக்குன்னா வால் நட்சத்திரம் சுத்துது, இதெல்லாம் இருக்கு. அஸ்டிராய்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய குட்டி குட்டி கற்கள் இதெல்லாம் சுற்றி கொண்டே இருக்கிறது. அப்ப சூரியனை போல அந்த சூரிய குடும்பங்கிறது பெருசு. இந்த சூரிய குடும்பத்தை போல 1.5 லட்சம் மடங்கு பெரிய கருந்துளைகள்லாம் ஆகாயத்துல இருக்கு. ஆனா ரொம்ப தள்ளி இருக்கு. அந்த கருந்துளை பக்கத்துல ஏதாவது சூரிய மண்டலம் அப்படி கொஞ்சம் அப்படி போயாச்சுன்னா அத்தனையும் இழுத்து சுவாகா பண்ணிடும், ஒரு செகண்ட்ல எல்லாம் காணாம போயிடும். அந்த அளவுக்கு they have gravitational pull, இந்த பவர். இது வந்து சயின்ஸ் சொல்லிட்டு இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த சத்தியயோகம் என்று சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்துல ஒரு டார்க் மேட்டர் கிளவுட் என்று சொல்கிறார்கள். அந்த டார்க் மேட்டர் ஓஷன் அப்படி சொல்றாங்க. அப்படி ஒரு இடம் இருக்கு. அந்த டார்க் மேட்டர் ஓஷன் ஈர்ப்பு விசை காரணமாக பூமியுடைய அச்சு வந்து மாறத் தொடங்கியது, நடந்திருக்குது சயின்ஸ். அப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, டார்க் மேட்டர் கிளவுட், அந்த டார்க் மேட்டர் கருப்பு மேக கூட்டம் அப்படின்னா ஒரு மாஸ் திரட்சி ஆகாயத்துல பிரபஞ்சத்துல இருக்கிறதா. அதன் காரணமாக திருப்பி என்ன ஆகுதுன்னா, இது திருப்பி பழையபடி அந்த 23.5க்கு திரும்பிடுது. இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா ஜெயண்ட் இம்பாக்ட் ஹைபாத்திசிஸ். அந்த காலகட்டத்தில் என்ன உயிரினங்கள் முழுக்க அழிஞ்சு திருப்பி தோன்றுகிறது. ஏன்னா ஒரு பெரிய மாற்றம் வருது இல்லையா? அப்ப இதை தான் வந்து நம்ம மேட்ச் பண்ணி பார்த்தோம்னா அங்க என்ன சொன்னாங்கன்னா, கார்கோடக கடல், கார்கோடக கடல்ல கருப்பு நிறத்துல ஒரு பெரிய ஒரு பிரபஞ்சத்தில் கூடிய கடல், இதை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. ஆகவே நம்முடைய புராணத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நெரேஷன் எதை எடுத்து பார்த்தாலும் கூட நீங்க ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பின்னால் ஒரு அறிவியலோ ஒரு உண்மையோ இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காக நான் இந்த சந்தர்ப்பத்தில் சொல்ல நினைக்கிறேன். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண நிறைய கிடைக்கும். ஆகவே இந்த பன்றியை வராகத்தை வழிபடக்கூடியது நம்முடைய மரபிலே இருக்கிறது. நமக்கு எல்லாமே ஒன்றுதான்,
எல்லா உயிரினங்களும் ஒன்றுதான் சொல்ல வரும்.
எல்லா உயிரினும் ஒன்றுதான்.
இப்ப தகுந்த பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். வேண்டுமென்றே அதிரடியாக தேவையில்லாமல் வந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த திருப்பரங்குன்றம் மலையில சிக்கந்தர மலைன்னு சொல்லிட்டு இவங்க போய் ஒரு தர்காவை அமைத்து ஒரு தகர போர்டை வச்சுட்டாங்கன்னா, நான் ஆடை வெட்டுவேன், கோழியை வெட்டுவேன், மாடை வெட்டுவேன், பீஃப் கொடுப்பேன், சமபந்தி விருந்து கொடுப்பேன்னு ஐச்சாட்டியம் பண்றாங்க இல்லையா? அதுக்கு பதிலடியை கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் பாராட்டுதல்கள். போன இதிலே நான் சொல்லியிருந்தேன், பல ஆதாரங்கள் வந்து அந்த இதுக்கு முந்தைய செய்தியில் சொல்லியிருந்தேன். எந்த அளவுக்கு வந்து திருமுருகாற்றுப்படையிலே, அதே அகநானூற்றிலே பல ஆதாரங்கள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருப்பரங்குன்றத்தை பற்றிய அந்த மலையை பற்றிய குறிப்புகள்லாம் இருக்கிறது, கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்கிறது, இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார். அதே போல தமிழ்நாட்டிலே முதல் முதல்ல மதமாற்றம் என்பது கிட்டத்தட்ட திப்பு சுல்தான் காலத்துல அந்த சமயத்துல வர ஆரம்பிக்கிறது. மசூதியெல்லாம் வர்றது கூட அந்த சமயத்துல கிட்டத்தட்ட 240-50 வருஷத்துக்கு முன்னால் தான் இருக்கும். அப்ப 2000 பெருசா 250 பெருசா?
ஸோ காலம் காலமாக அங்கே இருப்பது வந்து
அப்ப 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஒரு வழிபாட்டு தலத்தை 250 வருடங்களுக்கு முன்னால ஒருத்தர் வந்து ஆக்கிரமிச்சார் என்று சொன்னாலே நீ பின்னால வந்து நீ ஆக்கிரமிச்சிருக்கன்னு அர்த்தம். இந்த சிக்கந்தர் என்பது யாருன்னா அடிமை வருஷத்துடைய கடைசி மன்னர். அவருடைய சமாதி அங்க இருக்கான்னு தெரியாது. இங்க ஒரு கதையை கிளப்பிடுறாங்க, சிக்கந்தர் மலை சொல்லு. அப்படி இருக்குது என்று வைத்துக் கொண்டால் கூட which is greater, நீ தான் இங்க வம்படியா பண்ணிருக்க இல்லையா? ஆகவே நீ வம்புத்தனம் செய்தால் இந்துக்கள் திருப்பி அதே போல உனக்கு தகுந்த பதிலீடு கொடுக்க தயாராக இருப்பார்கள் என்பதாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.
மதுரையிலிருந்து ஒரு வழக்கறிஞர் தான் அதை போட்டிருக்காரு, முத்துக்குமார் என்பவர் தான் அதை போட்டிருக்காரு.
அந்த வழக்கறிஞருக்கு நம்முடைய பாராட்டுதல்கள். உண்மையிலேயே நல்ல முயற்சி எடுத்திருக்கிறார். பாருங்க, இதே போல போன சில சமீபத்துல கோயம்புத்தூர்ல இதே போல கோயில் பக்கத்துல 2 கோயில் வாசல்ல பீஃப் பிரியாணி கடை முஸ்லீம் வச்சிருக்கான். அப்புறம் எல்லாம் சேர்ந்து எதிர்த்தார்கள். இங்க பாருங்க, இங்க திருநீர்மலையில இதே போல, அதே போல இங்க ஈரோடு பக்கத்துல சென்னிமலையில நம்முடைய மதத்தை நம்முடைய வழிபாட்டு தலத்தை ஆக்கிரமிப்பதற்காக பல முயற்சிகள் நடந்த போது இந்துக்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்ட போது அது மீட்கப்பட்டது. பார்க்கிறோம், தொடர்ந்து பார்க்கிறோம். ஆகவே ஹிந்து சமுதாயம் இப்போ வந்து இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா நம்ம எடுத்துக்கலாம். திருப்பரங்குன்றம் என்பது ஒரு துவக்க முனை. அதனால இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், அதே போல வம்புத்தனம் செய்ய நினைக்கின்ற அந்த முஸ்லீம் சகோதரர்கள், நாம் மரியாதையை கொடுப்போம். அவங்க ரவுடித்தனம் பண்ணால் நம்ம மரியாதை கொடுத்து பேசுவோம். அந்த முஸ்லீம் சகோதரர்களுக்கும் இது ஒரு எச்சரிக்கையாக அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.